Hello ladies and gentleman, நம்ம எல்லோரும் ஃப்ரீயாக இருக்கும்போது விரும்பி விளையாடுற பார்க்குற ஒரு விளையாட்டு cricket. இந்த cricket டில் 20 ஓவர் world cup, 50 over world cup இந்த மாதிரிலாம் நடக்குது. இந்த 50 ஓவர் world cup அப்படிங்கிறது 1975லேருந்து இப்போ கடைசியாக நடந்து முடிஞ்ச 2023 வரையும் நிறைய டைம் நடந்திருக்கு. ஆனால் நல்லா பார்த்தீங்கன்னா இந்த வேர்ல்டு கப்ல எல்லாம் கொடுக்குற அந்த வின்னிங் வேர்ல்டு கப்பு ஒவ்வொரு குறிப்பிட்ட டோர்னமெண்ட்லேயும் வேர்ல்டு கப்பை மாற்றி இருப்பாங்க. அந்த ஒவ்வொரு வேர்ல்டு கப்புக்கும் ஒவ்வொரு பேர் இருக்கு. அது உங்களுக்கு தெரியுமா? இந்த world cup உங்களுக்கு நல்லாவே தெரியும். 1975, 1979இல் வெஸ்ட் இண்டீஸ் வின் பண்ண world cup இதுதான். 1983இல் இந்தியா ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் கபில் தேவ் தலைமையில் வின் பண்ண வேர்ல்டு கப்பும் இதுதான். இந்த வேர்ல்டு கப்போட பேரு புருடென்ஷியல் கப். இது 1987இல் ஆஸ்திரேலியா வின் பண்ண world cup. இந்த வேர்ல்டு கப்போட பேரு ரிலையன்ஸ் கப். இது 1992இல் பாகிஸ்தான் வின் பண்ண world cup. இந்த வேர்ல்டு கப்போட பேரு பென்சன் ஹெட்ஜஸ் கப். இந்த world cup 1996இல் ஸ்ரீலங்கா வின் பண்ண world cup. இந்த கப்போட பேரு வில்ஸ் world cup. இந்த world cup தாங்க 1999இல் ஆஸ்திரேலியா, 2003இல் ஆஸ்திரேலியா, 2007இல் ஆஸ்திரேலியா, 2011இல் 28 வருஷம் கழிச்சு MS Dhoni தலைமையில் இந்தியா, 2015இல் திரும்பவும் ஆஸ்திரேலியா, 2019இல் இங்கிலாந்து, 2023இல் இந்தியாவில் நடந்த உலகக்கோப்பை ஃபைனலில் இந்தியாவை தோக்கடிச்சு திரும்பவும் ஆஸ்திரேலியா வின் பண்ண world cup. இந்த வேர்ல்டு கப்போட பேரு ICC world cup.